பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் என வலியுறுத்தி மாரத்தான் ஓட்டப் போட்டியை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி தொடங்கி வைத்தார். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் என்கின்ற நோக்கில் மாரத்தான் ஓட்டப் போட்டி நடைபெற்றது. சாய் விளையாட்டு மைதானத்தில் தொடங்கிய இந்த ஓட்டப் போட்டியை மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி கொடியசைத்து துவக்கி வைத்தார். சாய் விளையாட்டு மைதானத்தில் துவங்கிய இந்த மாரத்தான் ஓட்டப் போட்டி தருமபுர ரோடு மூங்கில் தோட்டம் வழியாக ஐந்து கிலோமீட்டர் தூரம் கடந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை சென்றடைந்தது. ஓட்டப் போட்டியில் கலந்து கொண்டவர்களுக்கு சமூக நலத்துறை சார்பாக பதக்கங்களும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. இந்த மாரத்தான் போட்டியில் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் மற்றும் குழந்தைகள் கலந்து கொண்டனர்.